மூணு மணி நேரம் சண்டை அழகமுத்துக்கோன் உங்கள் வீரத்தை பார்த்து மெச்சி விட்டோம் இந்த நாட்டை உங்களுக்கு ஒப்படைத்து விடுகிறோம் எங்களுக்கு வரி மட்டும் கட்டுங்கள் சொல்ல வருது உன்னுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கைகளுக்கு சமம் என்று சொல்லி நான் சிரித்துக் கொண்டிருக்கும் போதே ஓடிவிடு இல்லை என்றால் ஒருத்தன் கூட உங்க கொண்டாடி கூட நைட்ல இரவு தூங்க முடியாது என்று சொன்னான்டா வேண்டாம் என் பாட்டு அழகமுத்துக்கோன் பீரங்கி வாயில வச்சு வெடிச்சு சத்தா அவன் தான்டா ஹீரோ அவன் தான் ரியல் ஹீரோ அவன் தான் தளபதி புரட்சி தளபதி இளைய தளபதி எல்லா தளபதியும் அவன் சும்மா வரலாறு தெரியாத கூட்டம் பேச சொல்லு வேலுநாச்சரை பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டாம் ஒரு நிமிஷம் பேச சொல்லு நான் வந்து தாவைக்கால சேர்ந்துடுறேன் உன் கொள்கை பிறப்பு சிலரால மாறிடுறேன் அந்த கட்சி பொதுவாக எல்லா கட்சியிலையும் கொள்கை பிறப்பு சிலரும் பொறுப்பு கொடுப்பாங்க எங்க கட்சியில எங்க அண்ணன் எனக்கு கொள்கை பிரச்சாரம் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அந்த கட்சியில பரப்பு செயலாளர் ஒரு பொறுப்பு அந்த ஆளு கேட்டிருக்கான் நான் இப்ப ஏதோ பரப்ப அப்படின்னு கேட்டிருக்கான் கொள்கைன்னு ஒண்ணு இருந்தாதான் கொள்கையை பரப்ப முடியும்

நாம் முதல் வெற்றி நான் பிறந்த நான் ஓடி விளையாடிய இந்த சிறுவை உண்ணம் தோதி வந்து நாம் துணகச்சின் வெற்றி நாங்கள் சொந்தங்கள் செய்தி திறந்திருக்க வேண்டிய தேவாரா தேவரும் நாடாரும் கோனாரும் தேவேந்திரும் எங்களுடைய எங்களுடைய பிள்ளைமாரும் ஆசாரியும் எங்களுடைய மூப்பனாரும் எல்லாரும் தமிழராக செய்திங்க நல்லூர்ல முதல் முறையாக திரண்டு நிற்கிறான் முதல் முறையா ஒரு வரலாற்று திருப்பத்தை நாம் தமிழ்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அதனால தான் கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம ஒத்த ரூபா காசு கொடுக்காம ஒரு புதங்கிழமை மாலையில இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன வேலுநாச்சியாருடைய பேருவையை கேட்க வேலுநாச்சாரி வரலாற்றை கேட்க புதங்கிழமை மாலையில இத்தனை ஆயிரம் இளைஞர்கள் எவனாயும் அவன் எவ்வளவு பெரிய பக்கா மாசா இருந்தாலும் சரி பக்கா தமாசா இருந்தாலும் சரி கூட்டா பார்ப்போம் கூட்டா பார்ப்போம் சிங்கிள் பிட்டு சோரட்டி ஒட்டி

லட்டுக்குள்ள மூக்குத்தி ஐநூறு ரூபா கலைஞர் பெரியார் அண்ணா ஜெயலலிதா எம்ஜிஆர் எடப்பாடி இந்த ஜிமிக்கி இந்த பிம்பளைக்கு பிளாக்கி எல்லாம் மத்தியில மான கொமல ஒன்பது நாளைக்கு முன்னாடி அறிவிச்ச மைக்கு சின்னத்துல முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்ட போட்டா மாற அவன் தாண்ட அவன் தாண்ட மான தமிழ சொல்றான் தமிழர் ரெண்டு ஒரு இனம் உண்டு தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் மானமும் அவருக்கு உயிரண்டு ஆம் முப்பத்தாறு லட்சம் மான தவணலத்தும் வீரம் என்பது உயிர் என்று என்று நிறுவித்தவன் எங்கள் அண்ணன் சீமா முப்பத்தாறு லட்சம் ஒன்று பயந்துடாதீங்க இந்த தேர்தலில் மூணு மடங்கு நாம் வாக்கு வாங்க இருக்கிறோம் பல பேர் இந்த ஸ்டட்ச் இந்த வீக வகுப்பாளர்கள் இந்தியாவிலேயே பிரதமர் மோடிக்கு வீக வகுப்பாள யார் தெரியும்ல பிரதமர் மோடிக்கு எங்க அண்ணன் தான் எங்களுக்கே தெரியாது மோடிக்கு வீக வகுப்பால எங்கள் அண்ணன் தான் இவர் வந்து எவரி பூத் டென் யூத்துனாரு அதான் என் பூத் ஜாடோ யூத் ஜாடோன்ட்டான் இங்கிருந்து களவண்டு போயிட்டான் இப்போ ஐயா எங்க அப்பா தமிழ்நாட்டு அப்பா ஸ்டாலின் வெட்டி உங்கள் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி யார் எங்க அண்ணன் இருந்து அங்க பிகே சுனில் பல பேர் இருக்கா ஆனா திமுக அதிமுக பாஜக என்று எல்லா கட்சிகளுக்கும் துப்பி எடுத்துட்டு போன சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆளு அவர் எச்சியில் கட்சி நடத்தக்கூடிய கூட்டம் தான் இருக்கு அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு அருவாமனை போட்டு வச்சிருக்கேன் நம்ம ஊர் பன்னருவா இதான் வேலுநாச்சியார் போராட்டம் வருவாடா வேலுநாச்சியார் எட்டு ஆண்டுகள் பதுங்கி இருந்து சண்டை போட்டாங்க சண்டை போட்டாங்கன்னு எல்லாரும் பேசுறாங்க எட்டு ஆண்டுகள் காட்டுக்குள்ள அடர்ந்த காட்டுக்குள்ள இன்றைக்கே காட்டுக்குள்ள கரடியும் புளியும் யானையும் மிருகம் இருக்கின்றால் இருநூத்தி வருஷத்துக்கு முன்னாடி அடர்ந்த காட்டுக்குள்ள எவ்வளவு கொடூரமான மிருகங்கள் இருந்திருக்கும் ஒரு பக்கம் ஒட்டுமொத்தமான வெள்ளக்கார பீரங்கி வச்சு துப்பாக்கி வச்சு தேடிக்கிட்டு இருக்கான் அந்த காட்டுக்குள்ள ஆறு வயது கை வெள்ளச்சி நாச்சியாரை தூக்கி கொண்டு எட்டு ஆண்டுகள் அந்த காட்டுக்குள்ள பெண்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய அந்த மாதம் மாதம் வரக்கூடிய இயற்கை சம்பந்தப்பட்ட அந்த மாத விடா இருக்கிறது ரத்த வாழைப்பட்டால் மிருகம் வரும் ஆனாலும் காட்டுக்குள்ளே தனி மனிதியாக எட்டு வருஷம் எங்கள் தாய் இருந்தால் என்றால் அவள் எவ்வளவு வீர மரத்தி என்பதை வேலுநாச்சர கொள்கை தலைவராக வச்சிருக்காங்கல்ல தெரிஞ்சுக்கங்கடா கொள்கை தலைவர் வச்சது பத்தது உனக்கு ஒரு கொள்கை தலைவர் அஞ்சு கொள்கை தலைவர் எங்களுக்கு பாரு நூத்தி அறுபது கொள்கை தலைவர் இந்த தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி வடிவளம்பன் நின்ற பாண்டியன் தொடங்கி சேரும் செங்குவட்டன் தொடங்கி தமிழ் இனத்தில் பிறந்த அத்தனை முன்னோர்களையும் கொண்டாடுகிற போற்றுகிற வாழ்த்துகிற அவர்கள் வழிபடுகிற ஒரே கட்சி அது செந்தன் சீமானுடைய நாம் நல கட்சி அப்பேற்பட்ட பேரரசுடைய வரலாற்றை சுத்தமா மறைச்சு தூக்கி தூர போட்டுட்டு அண்ணா பேருந்து நிலையம்

பாப்பா யார சொல்ல சொல்லு இந்த கொள்கை தலைவர் செலவு சொல்ல மாட்டாங்க பாருங்க முத்துவருகநாதர் குயிலி ஹைதர் அலி திப்பு சுல்தான் மருது தாண்டவராயன் பிள்ளை விருப்பாட்சி கோபால் நாயக்கரி இனத்தில் இனத்தின் விடலுக்காக போராடிய ஒவ்வொருத்தரையும் கொண்டாடுகிற ஒரு கட்சி அது நாம் கட்சி நாங்கள் இன வெறி பேசல நாங்கள் தலுங்கர்களையோ கன்னடங்களையோ மலையாளிகளையோ விருக்கம் சொல்றா அப்படின்னு எப்படா விருப்பாச்சு கோபாலாம்னு இருக்கிறாங்க கொண்டாடுவோம் ஏனென்றால் எங்களை அப்பத்தாக்கு உதவியாக கோபாலனா கே நின்றாள் அதனால அவள் எங்கள் பாட்டெல்லாம் மாறி போனார் இங்க இஸ்லாமியர் வடநாட்டுல இருந்து வந்தவன் அவன் அரபு நாட்டுல இருந்து வந்தவன் அவன் வந்து ஆஹ் ஒட்டகமை ஒட்டகமை வச்சுக்கிட்டு இருந்தாங்க வந்தான் அவன் கொல்ல வந்தான் அவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்றான் இன்னைக்கு நேற்று இல்ல இன்றைக்கு வேலுநாச்சருடைய வரலாற்றை வீரத்தோடு நாம் பேச முடிகிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த வீர புலியாக இருந்த ஹைதர் அலியும் திப்பு சுதாரம் மட்டும்தான் காரணம் அதை நினைவுகிற ஒரு கட்சி அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் இல்ல அவங்க ரெண்டு பேரும் வரலாறு இல்ல நீ கேஜி பார்த்துட்டு நீ பாகுபலிய பார்த்துட்டு நீ காந்தாராவை பார்த்துட்டு பூரிப்படைகிற வேலுநாச்சாருடைய மானாமதரை போர்க்களம் இருக்கிறது அந்த போர்க்களத்தை மட்டும் ஒரு மான தமிழன் படித்து விட்டார் சத்தியமா சொல்ற ஒவ்வொருத்தரும் வேலுநாச்சருடைய மறு உருவமா மாறிடுவான் ஒரு பெண்ணு அஞ்சு படையை கட்டுறான் முதல் படையாக பெரிய மருது தலைமையிலான வால்படை இரண்டாவது குயிலின் தலைமையான உடையால் பெண்கள் படை மூன்றாவது சின்னமருதனுடன வலைப் படை நான்காவது மறவர் படை காளாட் படை ஐந்தாவதாக வேணுமாச்சர் சிம்ம சுப்பிரமண யானையில அமர்க்கிற வேணுநாட்சியன் படை அஞ்சு படையை கட்டி வெள்ளைக்காரனை ஓட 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 விரட்டி அடிச்சடை எங்கள் அப்பத்தா வேலுநாட்சியார் வரலாறை படிங்க அந்த கூட்டம் இன்னைக்கு மாறப் போவது செய்திங்க நல்லூரியில் நாம் நகர்ச்சிக்கு விழுகிற வாக்கு பல பேருக்கு வைத்தரிசலை கொடுக்க இருக்கிறது அதனால் என்று மக்களை சிறுவை கொண்டத்தில் என்னுடைய சொந்த உறவுதான் வேட்பாளராக நிற்க போறான் அது நானே நிக்கிற மாதிரி நான் நிக்கிற மாதிரி நின்று வேட்ட யாரு இந்த தொகுதியை எங்க அண்ணனுக்கு வெற்றி சமைப்ப வேண்டும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எங்கள் வீரத்தாழு நாம் தமிழர்